மிக்ஜாம் புயல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சென்னை வானிலை ஆய்வு நிலையம் வந்து இவங்க கிட்ட அறிக்கை கொடுத்துருக்குறாங்க, பெரிய பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி. அப்ப அதிகப்படியா மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. முன்னெச்சரிக்கையா வந்து அரசாங்கம் வந்து மக்கள்கிட்ட இப்படி மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா பயப்பட தேவையில்லை, நாங்க வந்து 4000 கோடி ரூபாய்க்கு இந்த மழைநீர் வடிகால் வாரியத்தின் மூலம் மழை நீரை வந்து கடலுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சிருக்கிறோம், அதனால மழை வரும், ஆனா மக்கள் ஒன்றும் அவசரப்பட தேவையில்லை அப்படின்னு அரசாங்கம் அறிவிச்சிருந்தது சென்னை மாநகராட்சியில். இந்த திமுக அரசாங்கம் ஆட்சியில இருக்கும் போதுதான் என்ன பண்றாங்க, ஏரி குளங்கள் எல்லாத்தையும் பட்டா போட்டு அவங்க கட்சிக்காரவங்களும் அமைச்சர்களும் வித்திருக்கிறாங்க. சேகர் பாபுன்ற ஒரு அமைச்சர், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து பதிவு பண்றாரு, திமுகவினுடைய ஆட்சி காலத்துல இன்னைக்கு வந்து ஒரு 12-13 பேர் தான் இறந்திருக்கிறாங்க இந்த மழையில, ஆனா அதிமுக ஆட்சியில இருக்கும்போது 200 பேர் இறந்தாங்களே அப்படின்னு சொல்றாங்க. சார், 12-13 பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றது ஒரு சாதாரணமா சொல்றார். பல இடங்கள்ல அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் போகும்போது மக்கள் விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. ஒரு எம்எல்ஏலாம் நீ யாரு என்கிட்ட கேள்வி கேட்கிற அப்படின்னு சொல்றார். நான் உனக்கு ஓட்டு போட்டிருக்கேன்ல, நான் கேள்வி கேட்பேன்னு சொல்லும் போது அதெல்லாம் நீ கேட்க கூடாதுன்னு ஒரு எம்எல்ஏ சொல்றார். வணக்கம் சார். அதாவது இந்த மிக்ஜாம் புயல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சென்னை வானிலை ஆய்வு நிலையம் வந்து இவங்க கிட்ட அறிக்கை கொடுத்துருக்குறாங்க, பெரிய பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி. நவம்பர் 4ஆம் தேதி இந்த பெரிய மழை பெஞ்சது. அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க, இந்த புயல் வந்து பாத்தீங்கன்னா பெரிய காற்றழுத்த தாழ்வு மண்டலமா கடல்ல உருவாகி அது சென்னையை 55 மைல் கிலோமீட்டர் வேகத்துல சென்னையை கடந்து ஆந்திராவுக்கு போகும்னு சொன்னாங்க. அப்ப அதிகப்படியா மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. முன்னெச்சரிக்கையா வந்து அரசாங்கம் வந்து மக்கள்கிட்ட இப்படி மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா பயப்பட தேவையில்லை, நாங்க வந்து 4000 கோடி ரூபாய்க்கு இந்த மழைநீர் வடிகால் வாரியத்தின் மூலம் மழை நீரை வந்து கடலுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சிருக்கிறோம், அதனால மழை வரும், ஆனா மக்கள் ஒன்றும் அவசரப்பட தேவையில்லை அப்படின்னு அரசாங்கம் அறிவிச்சிருந்தது சென்னை மாநகராட்சியில. இதனால மக்கள் யாரும் வீட்டுக்கு வெளியே வர வேண்டியதும் இல்லை, அச்சப்பட தேவையில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா மழை வந்து 4, 5, 5 தேதிகள்ல அதிகமான மழை பெஞ்சு மக்கள் பெரிய அளவுல இங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த பாதிப்புன்னு சொல்றது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, அவங்களால அன்றாட வாழ்க்கையில வேலைகளுக்கு போக முடியாதது மட்டும் இல்லை, கடந்த ஒரு வார காலமா மழை பெஞ்ச நாட்கள்ல மட்டும் இல்லாம அதுக்கு பிறகு இப்ப வர அங்க குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கல, குடி தண்ணீர் கிடைக்க மாட்டேங்குது. பச்சிளம் குழந்தைகளுக்கு அங்க பால் கிடைக்கல, உணவுப் பொருட்கள் கிடைக்கல. நிறைய பேர் இதுவரைக்கும் அவதிப்படுறாங்க. 23,000 பணியாளர்கள் அங்க வேலையில இருக்கதா சொல்லியிருந்தா கூட இன்னைக்கு பத்தல. எல்லா பகுதிகளையும் பல வார்டுகள்ல பல தெருக்கள்ல மக்கள் வந்து இன்னைக்கு உணவு கிடைக்காம இருக்கிறாங்க. பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், அதே மாதிரி நாம் சார்ந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், இவங்கெல்லாம் களத்துல போய் வேலை பார்க்கிற பல இடங்கள்லையும் இங்க இருந்து கூப்பிட்டா பல வீடுகள்ல இருந்து உணவு கிடைக்கலன்னு கத்துற கஷ்டத்தை நம்ம கேட்க முடியுது. ஆனா இவ்வளவு பெரிய மழை பாதிக்கப்பட்ட இந்த சென்னை மாநகரம் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த அந்த சட்டமன்றத்துல சென்னையில இருக்கிற சட்டமன்ற தொகுதிகள்ல இருக்கிற எம்எல்ஏக்கள், அங்க இருக்கிற அமைச்சர்கள், அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அமைச்சர்கள், இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த நடவடிக்கையில பெருசா இறங்குறத நம்ம பார்க்க முடியல. அங்கங்க என்ன பண்றாங்க, மீடியாவுக்கு போஸ்ட் கொடுக்கறத தவிர, அதாவது மொழிக்கு கீழே தண்ணியில போய் நின்றுட்டு வர்றாங்க. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நீங்க டிவியில பார்த்திருப்பீங்க, நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், முதல்வரோட பையன், கார்ல வந்து இறங்குறாரு. மா சுப்பிரமணியம் சுகாதாரத்துறை அமைச்சரும், அதே மாதிரி KN Nehru நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் என்ன பண்றாங்க, அவரை வரவேற்கிறாங்க. அப்படி வரவேற்கும் போது சுத்தி இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் பொதுமக்கள் யாரையும் பக்கத்துல விட விட மாட்டாங்க. அப்போ ஒரு டீச்சர் வந்து அவங்க கிட்ட அங்க இருக்கிற பிரச்சனையை சொல்றாங்க. சார், நான் ஒரு டீச்சர் சார், எனக்கே இவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கு சார், இதை வந்து எதுவுமே கேட்க மாட்டேங்கன்னு சொல்றாங்க. சார் நீங்க பாருங்க, ஒரு அமைச்சரோ அதிகாரிகளோ மக்களுடைய இவ்வளவு பெரிய பாதிப்பு சார், 2 நாள் மழை தாங்க. நீங்க வந்து சென்னையை விடுங்க, மும்பை, திருவனந்தபுரம், விசாகப்பட்டினம், இது மாதிரி இந்தியாவினுடைய பல பெருநகரங்கள். மும்பையில எல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து அரபிக்கடலோரம் இருக்கிற ஒரு பெரும் மாநகரம், சென்னையை விட பல மடங்கு பெரிய நகரம். அங்க வருடத்துல இதே மாதிரி பல மாதங்கள் மழை பெய்யும். சில டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 24 மணி நேரமும் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும். இதை விட அதிகப்படியா சென்டிமீட்டர்ல மழைகள் பதிவாகிற அந்த பகுதிகள்லாம் கூட ஒரு நாள் மழை பெஞ்சா பெரிய பாதிப்பு இல்லாமல்லாம் போயிடும். ஆனா சென்னை இவங்களுடைய அந்த தவறான கட்டடங்கள் கட்டுறது, அங்க இருக்கிற நதிகள், அங்க ஓடுற கூவம் நதி மாதிரியான நதிகளை வந்து ஆக்கிரமிச்சது, அது மாதிரி நிறைய ஏரிகளையும் குளங்களையும் இந்த திமுக அரசாங்கம் ஆட்சியில இருக்கும் போதுதான் என்ன பண்றாங்க, ஏரி குளங்கள் எல்லாத்தையும் பட்டா போட்டு அவங்க கட்சிக்காரவங்களும் அமைச்சர்களும் வித்திருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா சென்னையில அதிகமா இந்த மாதிரியான ஏரிகள் குளங்கள் பட்டா போட்டது எந்த ஆட்சி காலத்துலன்னு பார்த்தோம்னு சொன்னா அது திமுகவினுடைய ஆட்சி காலத்துலதான் இருக்கும்.
இன்னைக்கு திமுகவினுடைய 4000 கோடி ரூபாய்க்கு நாங்க வடிகால் வாரியத்தின் மூலம் மழை வந்தா அந்த தண்ணி வெளியே போறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்னு சொல்லி கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எங்களை விட அண்ணா திமுக ஆட்சியில இருக்கும்போது 6000 கோடி ரூபாய் செலவு பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை இவங்க என்ன சொல்றாங்க, அவங்க மேல பழிய போடுறாங்க. அதுக்கிடையில சேகர் பாபுன்ற ஒரு அமைச்சர், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து பதிவு பண்றாரு, திமுகவினுடைய ஆட்சி காலத்துல இன்னைக்கு வந்து ஒரு 12-13 பேர் தான் இறந்திருக்கிறாங்க இந்த மழையில. ஆனா அண்ணா திமுக ஆட்சியில இருக்கும்போது 200 பேர் இறந்தாங்களே அப்படின்னு சொல்றாங்க. சார், 12-13 பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றது ஒரு சாதாரணமா சொல்றார். ஒருத்தர் ஒரு உயிர் ஒரு வீட்டுல போறது எவ்வளவு பெரிய கஷ்டம். அதை வந்து அமைச்சர் என்ன சொல்றாரு, ஒரு சாதாரணமான விஷயமா சொல்றாரு. அதே மாதிரி அதிமுகவும் அப்படிதான். அதிமுக அவன் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி எப்படி இன்னைக்கு முதலமைச்சர் செயல்படுறாரோ அந்த மாதிரி அவரும் ஒரு சாதாரண ஒரு ஆளா வந்துட்டு அந்த மழை வெள்ளத்தை பார்வையிட்டுட்டு போறாங்க. இவங்க ஓட்டு கேட்க போகும்போது சென்னையில ஜெயிக்கணும்ன்றதுக்காக அதிமுகவும் திமுகவும் சென்னை தலைமை அகம் இருக்கிற இடம்ன்றதுனால ஆயிரக்கணக்கான நபர்களும் அதே மாதிரி அவங்களுடைய கட்சியினுடைய பல நிர்வாகிகளும் போய் வேலை பார்ப்பாங்க. ஆனா மக்கள் பாதிக்கப்படும் போது பேருக்கு போயிட்டு வர்றாங்களே தவிர யாருமே இந்த மக்களோட பிரச்சனைகளுக்காக மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக போறதை நம்ம பார்க்க முடியறது இல்ல. சென்னையை சுத்தி பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாநகராட்சியினுடைய கவுன்சிலர்களா இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு சென்னை மக்கள் அதிகமா ஓட்டு போடுறது திமுகவுக்கு தான். ஆனா இன்னைக்கு சென்னை இவ்வளவு பெரிய பாதிப்பை சந்திக்குது. ஆனா திமுக வந்து எந்த விதமான நடவடிக்கையும் பெருசா எடுக்கிறது இல்ல. இதை சென்னை மக்கள் புரிஞ்சுக்கிறணும். இனி வர்ற காலம் இந்த திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டா சென்னை மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்க மாதிரி இது ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நடக்குது. இப்ப மட்டுமே இல்ல, வருட வருடம் மழை வெள்ளம் வரும்போது சென்னை பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த வட்டம் மக்கள் தெளிவா புரிஞ்சிருக்கிறாங்க. பல இடங்கள்ல அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் போகும்போது மக்கள் விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. ஒரு எம்எல்ஏ எல்லாம் நீ யாரு என்கிட்ட கேள்வி கேட்கிற அப்படின்னு சொல்றார். நான் உனக்கு ஓட்டு போட்டிருக்கேன்ல, நான் கேள்வி கேட்பேன்னு சொல்லும் போது அதெல்லாம் நீ கேட்க கூடாதுன்னு ஒரு எம்எல்ஏ சொல்றார். இந்த மாதிரி சூழ்நிலையை மக்கள் பார்த்துக்கு இருக்காங்க. ஒரு சென்னைன்னு சொல்றது தமிழ்நாட்டினுடைய தலைநகரம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டங்களில் இருக்கிற மக்கள் சென்னையில போய் வேலை பார்க்கறாங்க. இந்த வருடம் வர்ற 2024 நடக்க போற பாராளுமன்ற தேர்தல் கண்டிப்பான முறையில பெரிய அளவுல திமுகவுக்கு பதிலடி மக்கள் கொடுக்கறதுக்கு தயாராயிருக்காங்க. அதனால நம்ம எல்லாரும் இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா திமுக இன்னும் துரிதமா செயல்பட்டு மக்களுடைய குறைகளை தீர்க்கணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டேன்.
உங்கள் தின சேவல்.